எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris நகரத்தில் விவேகானந்தனூர் சதீஷ் சிறைக்குள் இருந்து எழுதிய துருவேறும் கைவிலங்கு ஆவண நூல் ஆய்வறிமுகம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு நடைபெறுகிறது. பிரான்சில் குடியரசுத் தலைவராக பதவி வகித்து நீதிமன்ற தண்டனை பெற்று சிறை செல்லும் முதலாவது அரசியல்வாதியாக நிக்கோலா சார்கோசி இடம் பிடித்துள்ளார். சார்கோசியின் சிறை தண்டனை அரசியல் பிளவுகளை வெளிக்காட்டிய நிகழ்வாக பிரான்சில் பார்க்கப்படுகின்றது. France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசியின் தண்டனை நீதித்துறை சுதந்திரம் மற்றும் அரசியல் செல்வாக்கு குறித்த விவாதங்களை எழுப்பியுள்ளன. France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி Paris 14 அமைந்திருக்கும் லா சோந்தே சிறையில் அடைக்கப்படவுள்ளார். France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசிக்கு சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்த நீதிபதிக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. France பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னோ தனது அரசாங்கத்தை அக்டோபர் முதல் வாரத்தில் அறிவிக்க உள்ளார். France வரவு செலவு திட்டத்தில் செல்வ வரி உள்ளடக்கப்பட மாட்டாது என்று பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னோ அறிவித்துள்ளார். பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னோவின் அரசாங்கம் அமையும் பொழுது அரசாங்கத்திற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானமும் கொண்டுவரப்படவுள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். Paris இல் விவேகானந்தனோர் சதீஷ் சிறைக்குள் இருந்து எழுதிய துருவேறும் கைவிலங்கு ஆவண நூல் ஆய்வறிமுகம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு நடைபெறுகிறது. இலக்கிய ஆர்வலர்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ளுமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த நூல் அறிமுக நிகழ்வுக்கு வருகை தருகின்றவர்கள் உண்மையிலேயே ஒரு மனிதநேயம் கொண்ட ஒரு சமூக ஆர்வலர்களாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக வர முடியும். இது ஒரு சுயாதீனமாக ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பினுடைய தீர்வுக்கான தேடலின் களமாகவே இந்த நூல் அறிமுக நிகழ்வு நடக்கின்றது. இது எந்த ஒரு அமைப்பு சார்ந்தோ அல்லது எந்த ஒரு கொள்கை கோட்பாடுகள் சார்ந்தோ செய்யப்படவில்லை. அந்த அடிப்படையிலே சகல தரப்பினரும், மனிதநேயம் கொண்ட சகல தரப்பினரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு அதன் தேவை உணர்ந்து செயற்பட வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது.
இந்த நூல் அறிமுகம் என்பது துருவேறும் கைவிலங்கு நூல் அறிமுகம் நடைபெறுகின்ற மண்டபம். இது ஒரு தேவாலய மண்டபம். இலக்கம் 57 புல்வார்டு பெல்வில், பரி 11, மெட்ரோ கொங்கூர் அல்லது பெல்வில். மிக சுலபமாக நீங்கள் வந்து சேரலாம். 2ஆம் இலக்க மெட்ரோ அல்லது 11ஆம் இலக்க மெட்ரோ என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம்.
நான் ஒரு குறியீடு மாத்திரமே, ஒரு பாதிக்கப்பட்ட பாத்திரத்தின் குறியீடாக இந்த நூல் அறிமுக நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றேன். எனது சக சிறைவாசிகளுடைய வேதனை, வலி, அவர்களுடைய விடுதலையை காத்திரமாக கொண்டு இந்த நிகழ்வு இடம்பெறுகின்றது. இந்த நிகழ்விலே நீங்கள் பங்கெடுத்து பங்களிக்கின்ற அந்த ஊக்கம் அந்த கைதிகளுடைய விடுதலை செயற்பாடுகளுக்காக விடுதலையான எமது ஒரு சில முன்னாள் அரசியல் கைதிகளின் அனுசரணையோடு செயற்படுகின்ற குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஊடாக அந்த கைதிகளின் விடுதலைக்கு பலமாக உங்களது ஊக்கம் அவர்களை சென்றடையும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே உங்களோடு Tamil அரசியல் கைதிகளுடைய விடுதலையிலே உங்களுடைய பங்களிப்பும் இருக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இருக்க வேண்டும். ஆகவே அந்த அடிப்படையிலே நீங்கள் இதில் கலந்து கொள்வது மிக முக்கியமானது என்று நான் கருதுகிறேன்.
பிரான்சில் குடியரசுத் தலைவராக பதவி வகித்து நீதிமன்ற தண்டனை பெற்று சிறை செல்லும் முதலாவது அரசியல்வாதியாக நிக்கோலா சார்கோசி இடம் பிடித்துள்ளார். 1940ஆம் ஆண்டு பிரான்சின் தலைவராக இருந்த பிலிப் பெத்தான் சிறை சென்றுள்ளார். 1940ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நாசி Germany பிரான்சை ஆக்கிரமித்த பின்னர் விசி France தலைவராக நியமிக்கப்பட்டார். இவர் மாநில தலைவர் செப்துலெத்தா என்ற பதவி வகித்து 40 முதல் 44 வரை விசி அரசாங்கத்தை தலைமையேற்று நடத்தினார். இவர் மார்ஷல் என்ற இராணுவ பதவியையும் வகித்தார். இவரது அரசாங்கம் நாசி Germany உடன் ஒத்துழைத்ததால் போருக்கு பின்னர் தேச துரோக குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி சிறை தண்டனை பெற்றார். 1944இல் இரண்டாம் உலகப் போரின் பொழுது நாசி Germany உடன் ஒத்துழைத்ததற்காக தேச துரோக குற்றம் சாட்டப்பட்டு பிலிப் பெத்தனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் அவரது வயது மற்றும் முதலாம் உலகப் போரில் ஆற்றிய பங்களிப்புகளை கருத்தில் கொண்டு சார்ல் கோல் அவரது தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்தார். பெத்தன் இல் ஜிஷு தீவில் சிறையில் அடைக்கப்பட்டு 1951 இறந்தார். எனவே பிரான்சில் சிறைக்கு சென்ற முதல் குடியரசுத் தலைவர் நிக்கோலா சார்கோசி தான் என வரலாற்று பதிவுகள் தெரிவிக்கின்றன. பிலிப் பெத்தன் சிறையில் அடைக்கப்பட்டாலும் இவர் குடியரசுத் தலைவர் பதவியை வகிக்கவில்லை. செப்து லெத்தா மாநில தலைவர் என்ற பதவி விசி France ஒத்துழைப்பு அரசாங்கத்தின் தலைவராக 1940 முதல் 1944 வரை திகழ்ந்தார். ஆனால் இது பிரான்சின் குடியரசுத் தலைவர் பதவி அல்ல, அது போர்க்கால சிறப்பு அரசாங்கத்தின் தலைவர் பதவி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் சார்கோசியின் சிறை தண்டனை அரசியல் பிளவுகளை வெளிக்காட்டிய நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. பிரான்சின் முன்னாள் குடியரசுத் தலைவர் நிக்கோலா சார்கோசியின் 5 ஆண்டு கால சிறை தண்டனையானது பிரான்சில் அரசியல் பிளவுகளை மேலும் ஆழப்படுத்தியுள்ளது. லிபியாவின் முன்னாள் தலைவர் முகம்மர் கடாஃபியிடம் இருந்து தேர்தல் நிதி பெற்றதாக குற்றச்சாட்டப்பட்டு சார்கோசி சட்டவிரோத சதி திட்டத்தில் ஈடுபட்டதாக நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த தண்டனை பிரான்சின் இடதுசாரி மற்றும் வலதுசாரி அரசியல் கட்சிகளிடையே கடும் எதிர்வினைகளை ஏற்படுத்தியுள்ளது. சார்கோசியின் தண்டனையை வலதுசாரிகள் மற்றும் தீவிர வலதுசாரி கட்சி என்பன நீதிமன்றத்தின் அதிகார துஷ்பிரயோகம் என குற்றம் சாட்டுகின்றன. மரின் லுப்பென் போன்ற தலைவர்கள் இந்த தண்டனை இழிவானது என கண்டித்துள்ளனர். இதேவேளை நிக்கோலா சார்கோசி தன்னை நிரபராதி என கூறி வருகிறார். இடதுசாரி கட்சிகள் மற்றும் நீதித்துறை ஆதரவாளர்கள் இந்த தண்டனை சட்டத்தின் முன் அனைவரும் சமம் எனும் கொள்கையை உறுதி செய்கிறது என்கின்றார்கள். ஒழுக்க குறைவான அரசியல் எதிர்ப்பு இன்னும் பலப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறது.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். 1290 யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, 160 Avenue Paul Vaillant Couturier, La Courneuve.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்க்கோசியின் தண்டனை நீதித்துறை சுதந்திரம் மற்றும் அரசியல் செல்வாக்கு குறித்த விவாதங்களை பிரான்சில் ஏற்படுத்தியுள்ளன. நீதிமன்றம் அரசியல் பழிவாங்கல் புரிந்துவிட்டதாக வலதுசாரிகள் குற்றம் சாட்டுகின்றார்கள். அதே நேரம் இடதுசாரிகள் இதனை ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கையாக பார்க்கின்றார்கள். நிக்கோலா சார்க்கோசி பிரான்சின் நலனுக்காக செயற்பட்டவர் என்றும் தண்டனை அரசியல் காரணங்களுக்காக விதிக்கப்பட்டது என சார்க்கோசியின் ஆதரவாளர்கள் மக்கள் எதிர்வினை ஆற்றுகின்றார்கள். யாருக்கும் விதிவிலக்கு இல்லை எனும் செய்தியை இது வலியுறுத்துகிறது என ஊழல் எதிர்ப்பாளர்கள் கருதுகின்றனர். சார்க்கோசியின் தண்டனை பிரான்சின் அரசியல் சமூக பிளவுகளை மேலும் வெளிக்காட்டியுள்ளது. அரசியலுக்கு அப்பால் ஊழல் எதிர்ப்பு அமைப்புகள் இதனை முற்றிலும் வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என்று வர்ணித்துள்ளன. நீதிபதிகள் சங்கம் நீதி அனைவருக்கும் சமம் என்பதை இந்த தீர்ப்பு மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளது என்று கூறியிருக்கிறது. இந்த தீர்ப்பு ஒரு தனி நபரை தண்டித்ததோடு மட்டுமல்லாமல் பிரெஞ்சு சமூகத்தில் உள்ள ஆழமான கருத்தியல் பிளவுகளை வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பதுடன் அரசியல் அதிகாரத்திற்கும் நீதித்துறைக்கும் இடையிலான உறவு குறித்த ஒரு பெரும் விவாதத்தையும் கிளப்பியிருக்கிறது. ஆயினும் நீதித்துறை எதிர் அரசியல் செல்வாக்கு என்ற போராட்டம் தொடர்கிறது என்ற கருத்தும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி Paris இன் 14வது மாவட்டத்தில் அமைந்திருக்கும் லா சொந்தே சிறையில் அடைக்கப்பட உள்ளார். நிக்கோலா சார்கோசிக்கு சிறையில் எந்தவித சிறப்பு சலுகைகளும் வழங்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நிக்கோலா சார்கோசி 2025 செப்டம்பர் 25ஆம் தேதி அன்று லிபிய நிதி ஊழல் விவகாரத்தில் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டது. Paris நகரில் உள்ள லா சொந்தே சிறையில் அவர் அடைக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இவர் 3 ஆண்டுகள் வரையே சிறை தண்டனைக்குள்ளாவார் எனவும் கூறப்பட்டுள்ளது. சார்கோசிக்கு சிறையில் எந்தவித சிறப்பு சலுகைகளும் இல்லை. ஆக்கின் த்ரத்மோ து ஃபேவா. சார்கோசிக்கு விதிவிலக்கான சலுகைகள் எதுவும் வழங்கப்பட மாட்டாது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஏனைய கைதிகளைப் போலவே இவரும் சாதாரண சிறை விதிமுறைகளுக்கு உட்பட்டே வாழ வேண்டும். தனிப்பட்ட ஷெல் வழங்கப்படலாம், ஆனால் அது சிறப்பு வசதிகளுடன் இருக்காது. சிறையின் பொதுவான உணவே இவருக்கும் வழங்கப்படும். நாள்தோறும் 1 மணி நேரம் வெளியில் நடை பயில அனுமதிக்கப்படுவார். இவரை குடும்பத்தினர் மற்றும் வழக்கறிஞர்கள் சந்திக்க அனுமதி உண்டு. ஆனால் இது கட்டுப்பாடுகளுடன் நடைபெறும். லா சொந்தே சிறை பிரான்சின் மிகவும் பாதுகாப்பான சிறைகளில் ஒன்றாகும். சார்கோசிக்கு அச்சுறுத்தல்கள் இருந்தால் அதிகாரிகள் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வார்கள். சார்கோசி தண்டனையை எதிர்த்து மேல் முறையீடு செய்யலாம். நல்ல நடத்தையின் அடிப்படையில் முன்கூட்டியே விடுதலை பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சார்கோசி முன்பே வேறு சில வழக்குகளில் தண்டனை பெற்றுள்ளார். ஆனால் இது முதல் முறையாக சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசிக்கு சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்த நீதிபதிக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை மிரட்டலை விடுத்தவர் யார் என பிரெஞ்சு காவல்துறையினர் தேடுதல் நடத்தி வருகின்றார்கள். France நீதிபதிகள் சங்கம் சிந்திகா தே மஜிஸ்திரத் நீதிபதிக்கு விடுத்த கொலை மிரட்டலுக்கு எதிரான தங்களது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர். விசாரணை நடத்தி குற்றவாளி கைது செய்யப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கின்றனர். நீதித்துறைக்கு எதிராக, நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக கருத்துக்கள் வெளியிடுவதும், நீதிமன்றத்தில் வழக்குகள் விசாரணையில் உள்ள பொழுது அந்த வழக்குகள் பற்றி பொதுவெளியில் கருத்துக்கள் பகிர்வது சட்டப்படி குற்றமாகும். இவ்வகையான குற்றங்களுக்கு சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் 5 பேர் மச்சான்.
நீ வந்திறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி 2 நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. France பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு தனது புதிய அரசாங்கத்தை அக்டோபர் முதல் வாரத்தில் அறிவிக்க உள்ளார். செபஸ்டியன் லூகோர்னோவின் அரசாங்கம் அக்டோபர் தொடக்கத்தில் நியமிக்கப்பட இருக்கிறது. பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு செப்டம்பர் 26ஆம் தேதி லு பாரிசியன் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் புதிய அரசாங்கம் அக்டோபர் தொடக்கத்தில் நியமிக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். இது நாடாளுமன்ற பணிகள் தொடங்குவதற்கு முன்பாக நடைபெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் முதல் வாரத்தில் புதிய அமைச்சரவை அறிவிக்கப்படும். அரசாங்கத்தில் இணைய விரும்புவோர் பொதுவான கொள்கை சட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று லூகோர்னு வலியுறுத்தியுள்ளார். புதிய அரசாங்கம் நியமிக்கப்பட்ட பின்னர் நாடாளுமன்ற பணிகள் தொடங்க இருக்கின்றன. லூகோர்னு 18 நாட்களுக்கு முன்பு பிரதமராக நியமிக்கப்பட்டார். இந்த அறிவிப்பு BFM தொலைக்காட்சி மற்றும் லு பெரிசியன் பத்திரிகை என்பன மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் முழு அமைப்பு உட்பட அமைச்சர்களின் பெயர்கள் அக்டோபர் முதல் வாரத்தில் அறிவிக்கப்படும். France வரவு செலவு திட்டத்தில் செல்வ வரி உள்ளடக்கப்பட மாட்டாது என்று பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு அறிவித்துள்ளார். பிரான்சின் பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு லு பெரிசியன் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் செல்வ வரி ISF திரும்ப கொண்டுவரப்பட மாட்டாது என்று தெளிவாக கூறியுள்ளார். மேலும் சுமோ வரி டேக்ஸ் சுமோ குறித்தும் அரசாங்கம் நம்பிக்கை கொள்ளவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்.
2018 ரத்து செய்யப்பட்ட செல்வ வரி மீண்டும் கொண்டுவரப்பட மாட்டாது என்று பிரதமர் உறுதியளித்துள்ளார். சமூக நியாயத்திற்காக முன்மொழியப்பட்ட சுமோ வரி, உயர் வருவாய் கொண்டவர்களுக்கு கூடுதல் வரி விதிப்பு குறித்தும் அரசாங்கம் நம்பிக்கை கொள்ளவில்லை என்று பிரதமர் தெரிவித்திருக்கிறார். ISF என்பது பிரான்சில் 2018 வரை ஒரு வரி விதிப்பு நடைமுறை. 1.3 மில்லியன் யூரோவுக்கு மேல் சொத்து உள்ளவர்களுக்கு இது விதிக்கப்பட்டது. சுமோ வரி என்பது சமீபத்தில் முன்மொழியப்பட்ட ஒரு வரி. இது உயர் வருவாய் கொண்டவர்களுக்கு கூடுதல் வரி விதிக்கும் நோக்கத்துடன் இருந்தது. அரசாங்கத்தின் புதிய வரவு செலவு திட்டம் சமூக நியாயம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி ஆகியவற்றை மையமாக கொண்டிருக்கும் என்று பிரதமர் கூறியுள்ளார். இந்த அறிவிப்பு பிரான்சின் பொருளாதார கொள்கைகளில் மாற்றம் ஏற்படாது என்பதை உறுதி செய்கின்றது. மேலும் சமூக நியாயம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி ஆகியவற்றை மையமாக கொண்ட புதிய வரவு செலவு திட்டம் விரைவில் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னோவின் அரசாங்கம் அமையும் பொழுது அரசாங்கத்திற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானமும் கொண்டுவரப்படவுள்ளது. லா France அண்ட் சுமீஸ் கட்சியின் நிறுவனர் யோன்லுக் மெலோன்ஷோ பிரெஞ்சு நாடாளுமன்றத்தின் இடதுசாரி உறுப்பினர்களை தங்கள் கட்சி முன்மொழியும் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களிக்குமாறு அழைப்பு விடுத்திருக்கின்றார். இந்த அழைப்பு பிரெஞ்சு அரசாங்கத்தின் சமீபத்திய அறிவிப்புகளுக்கு எதிர்வினையாக வந்திருக்கின்றது. நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்தை பதவி விலகச் செய்யும் நோக்கில் முன்மொழியும் ஒரு நடவடிக்கையாகும். இது வெற்றி பெற நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகள் தேவை. லா France அண்ட் சுமீஸ் கட்சி பிரான்சின் இடதுசாரி அரசியல் களத்தில் முக்கிய பங்காற்றுகிறது. மெலோன்ஷோ சமூக நீதி, பொருளாதார சமத்துவம் போன்ற கொள்கைகளுக்காக போராடி வருகின்றார். செபஸ்டியன் லூகோர்னு அரசின் புதிய கொள்கைகள் பற்றிய அறிவிப்புகளை வெளியிடவுள்ளார். இதை இடதுசாரி கட்சிகள் எதிர்க்கின்றன. இடதுசாரி கட்சிகள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்றும் அரசாங்கத்தின் கொள்கைகளை எதிர்த்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆதரிக்க வேண்டும் என்றும் யோன்லுக் மெலோன்ஷோ வலியுறுத்தியுள்ளார். இது பிரான்சின் அரசியல் நிலவரத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் இடதுசாரி கட்சிகளின் ஒற்றுமை முக்கியம் என்றும் அவர் கருதுகின்றார். நாடாளுமன்ற அமர்வு மீண்டும் தொடங்கியதும் லா France அண்ட் சுமீஸ் கட்சி இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்மொழிய உள்ளது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? 3 நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.